நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இதுவரைக்கும் திருக்குறள்ல, அதாவது ஐந்தாவது அதிகாரத்துல இல்வாழ்க்கை அப்படிங்கிற அந்த அதிகாரத்துல நாற்பத்தி ஐந்து குறள்கள் பார்த்துருக்கோம். இன்றைக்கு நாம பார்க்க போறது நாற்பத்தி ஆறாவது குறள். அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவது எவன்? இதுதான் வள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்றது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவது எவன்? அதாவது இல்வாழ்க்கையை வந்து இல்வாழ்க்கை அறத்தினுடைய வழியில செல்லக்கூடிய அந்த இல்வாழ்க்கை, அதான் வந்து அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின். அதுல வந்து நாம வந்து அந்த இல்வாழ்க்கையில அறவழிகளை நாம கடைப்பிடிச்சு அப்படியே அந்த ஒழுங்குமுறையிலேயே நாம வாழ்ந்து நாம காட்டினோம்னா அது நமக்கு போதுமானது. இதையெல்லாம் வந்து ஆனா இதுல வந்து சோதனைகள் இருக்கு. அதனால தான் வந்து அந்த அப்படி வந்து ஒரு கேள்வியை வந்து அந்த அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி உடைய ஒரு சொற்களை வந்து திருவள்ளுவர் பயன்படுத்துகிறார். எல்லாம் அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின், அதாவது அந்த இல்வாழ்க்கை வந்து அறநெறிகளுக்கு உட்பட்டு நீ செய்து கொண்டு இருந்து செய்து கொண்டு இருந்தாய் என்றால் சரிதான், அது ஒண்ணுமே இல்லை. அப்படி செய்யலைன்னா, அப்படி செய்ய முடியாததுக்கு வந்து அதுல வந்து தடங்கல்கள்லாம் வந்து வருது. இந்த இல்வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து அது இரண்டு குடும்பத்தார் இணைகிறதுன்னு ஒரு பக்கத்துல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆணும் பெண்ணும் அதாவது ஒரு சில சினிமா படங்கள்ல வந்து அந்த உண்மைகளை வந்து அந்த சினிமா கதைன்னு நாம வந்து அதை நினைச்சிட்டு வந்து அதெல்லாம் வந்து விட்டுற முடியாது. அதை அந்த கதைகளை எழுதி அதுக்கு வசனங்கள் எழுதி அதையெல்லாம் வந்து அவங்க தேர்ந்த சிந்தனையாளர்கள், தேர்ந்த எழுத்தாளர்கள் தான் அவங்க எல்லாருமே. எல்லாமே வந்து இந்த சமூக சமூகத்தை வந்து அவர்கள் நன்றாக படித்தவர்கள். அதனால அவங்க வந்து ஒரு சினிமாக்காரன் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நாம வந்து அதை தள்ளிலாம் விட்டுற முடியாது. அதில் ஒரு படத்துல வந்து அவன் சொல்லுவான் என்னன்னா, அதாவது ஒரு ஆண் வந்து ஒரு தனியா இன்பமா வாழ முடியும், ஒரு பெண் வந்து தனியாக இன்பமாக சந்தோஷமாக வாழ முடியும். ஆனா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இன்பமாக சந்தோஷமாக வாழ முடியுமா அப்படின்னு பார்த்தா அந்த படத்தினுடைய கதாநாயகன் சொல்லுவான், இது முடியாது, இது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு. ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்வது என்பது அதுல வந்து அவங்க எதிர்நோக்கக்கூடிய சிக்கல்கள், அந்த முதல்ல வந்து அவங்களுக்கு உள்ள அந்த இந்த டெம்பர், அந்த டெம்பர்லாம் வந்து ஆணும் டெம்பர்ல போயிருந்தான், பெண்ணும் டெம்பர்ல போயிருந்தாங்க. அப்போ இதை வந்து எல்லாரும் நான் ஒரு பக்கம் போறேன், நீ ஒரு பக்கம் போன போறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து வந்துடுது. அதனாலதான் அந்த அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின், நீ ஆற்றுனா சரிதான்ப்பா, அப்படி இது பண்ணும்போது நீ வந்து புறத்தாற்றில் போய் பெறுவதும் எவன் அப்படின்னு வந்து அந்த கேள்வியை கேட்காரு. ஆனால் அதை ஏன் கேட்காருன்னா அதுல வந்து அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, அவ்வளவு அந்த இரண்டு மனங்கள் பாருங்க எப்படியோ வந்து ஒரு நேரத்துல ஒரு நேரத்துல வந்து அவங்க தகராறு பண்றாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு நேரத்துல கூடிடுறாங்க. அது கூட வந்து சில பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க, அதாவது வந்துக்கிட்டு பகலெல்லாம் சண்டை, ராத்திரியெல்லாம் சமாதானம் அப்படின்னு சொல்லி. அப்படி அந்த மாதிரி இப்படியே இந்த வாழ்க்கை வந்து அப்படியே வந்து போய்கிட்டு இருக்கும். ஆனால் போய் போய்கொண்டு இருந்தால் நல்லது. எப்படியானாலும் தக்கி முக்கி ஒரு மாதிரி இது பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிற அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து தன்னுடைய கோபத்தையோ அல்லது தான் அனாவசியமாக பேசிய பேச்சுக்களையோ அதுகளையெல்லாம் தவறு என்று உணர்ந்து அதை மாற்றிக்கொண்டு, அதே போல பெண்ணும் தன்னை மாற்றிக்கொண்டு, இப்படிலாம் வந்து இதுகள் வந்து மாறும் பொழுதுதான் அது வந்து அந்த வாழ்க்கை அல்ல திருப்பி சரியா வரும். அப்படி வரணும். அப்படி வந்தால் தான் வந்து வாழ்க்கை வந்து சிலர் வந்து ஐயோ எவ்வளோ காலம் ஓடுமோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் பிறகு வந்து பத்து வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது திருமண வாழ்க்கை, முப்பது வருஷம் ஆகுது, நாற்பது வருஷம் ஆகுது, ஐம்பது வருஷம் ஆயிருக்கு. ஐம்பது வருஷத்துல அப்படி திரும்பி பார்க்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து ஐம்பது வருஷம் வாழ்ந்துட்டோமா, பெரிய ஆச்சரியம்தான் அப்படின்னு சொல்லி இப்படி இந்த வாழ்க்கையில வந்து அப்போ அந்த அறத்தம் அந்த அற வழியில வந்து கண்டிப்பா வந்து இந்த மாதிரிலாம் வந்து போறதுக்கு வந்து நாம் அற வழிகளை வந்து கொஞ்சம் படிச்சுக்கிடணும். இந்த சந்தர்ப்பத்துல வந்து இந்த அற வழிகள்ங்கிறது என்ன? ஒருவரை ஒருவர் மதித்தல், ஒருவர் வந்து கோபப்படாமல் இருத்தல், உணர்ச்சிகளுக்கு அடிபடியாமல் இருத்தல். உணர்ச்சிகளுக்கு நீங்க வந்து இடம் கொடுத்தீங்கன்னா அது எப்பவும் அப்படித்தான், தொந்தரவு தான். மனிதனுக்கு வந்து எல்லா தொந்தரவுகளுக்கும் காரணம் உணர்ச்சியில் செயல்படுவதுதான். இது ஆனா இதெல்லாம் நம்ம சொல்றோம், சொன்னாலும் கூட இதை வந்து கடைபிடிப்பது மிகுந்த கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் கடைபிடித்தாக வேண்டும். அந்த அற வழியில அறத்தாற்றின் இல்வாழ்க்கையாற்றின் அதுல வந்து நீங்க வந்து அந்த இல்வாழ்க்கையை நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னா புறத்தாற்றில் போய் பெறுவது எவன்? புறத்தாற்று அப்படிங்கும்போது என்னது? அதை விட்டுட்டு இருந்தாலும் நான் வந்துக்கிட்டு துறவரம் போறேங்கிறதோ, வீட்டை விட்டு ஓடுறதோ, அல்ல நான் வந்துக்கிட்டு இன்னொரு பெண்ணோட நான் நான் இன்னொருத்தியோட போய் உட்கார்ந்துருக்கேங்கிறதோ, இப்படி பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு வழியை விட்டுட்டு போகும்போது மனிதன் வந்து எப்படி எப்படி இல்லாம நிறைய வழிகளுக்கு அவன் வந்து போயிடுவான்.
அப்போ போனா புறத்தாற்றில் போய் நீ என்ன பெற முடியும்? நீ இன்னொரு நீ வந்துட்டு திடீர்னு வந்துக்கிட்டு ஒரு மடத்துல போய் தான் சேர்ந்து நான் வந்து காவி வேட்டியை கட்டிக்கிட்டு கமண்டலத்தை ஏந்திக்கிட்டு நான் வந்து துறவி ஆயிட்டேன்னு சொல்லி எல்லா எல்லாருடைய எந்த டச்சும் இல்லாம அதுலேயே வாழ்க்கையை நீ வந்து கழிக்கலாம். ஆனால் நீ இங்க வந்து உனக்கு என்ன வந்து நீ செய்ய முடியல, இங்க என்ன வந்து உனக்கு கிடைக்கல, இல்ல இங்க நீ என்னென்ன செய்யணுமோ அது அங்க இல்லை. இங்க வந்து குடும்பத்துல வந்து நீ எப்படி வந்து இருக்கணுமோ அதே மாதிரி நீ எந்த இடத்துல இருந்தாலும் அதற்குரிய அந்த பண்போடு தான் நீ இருக்க முடியும். அங்க போய் நான் வந்து அதை சாதிச்சிருவேன், இதை இதை சாதிச்சிருவேன்னு சொல்லி உட்கார முடியாது, அதை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு எல்லாம் வந்து பிறர் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் அங்க வந்து நாம வந்து மற்றவர்களால் வந்து நாம் வந்து அடிமைப்படுத்தப்படுவோம். அப்போ அப்படி பார்க்கும்போது என்னடா இது, இதை விட்டு போட்டு அதை விட்டு போட்டு இங்க வந்தா இங்கேயும் இதே தொந்தரவா தானே இருக்கு, பேசாம இதையும் விட்டுட்டு போயிட வேண்டியதான போல அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அதையும் விட்டுட்டு நாம போவோம். ஆக எங்க போனாலும் ஒரு மனிதன் வந்து அதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு இதுதான், தன்னுடைய உணர்ச்சிகளுக்கு வந்து அவன் வந்து இடம் கொடுத்து அற வழியை வந்து தவறும் பொழுது அற வழிகள் வந்து தவறாதீங்க. ஆமா, அற வழிகளை வந்து தவறாதீங்க. அது நமக்கு நன்மை பயக்கவே பயக்காது. அமைதி, ஒரு பணிவு, ஒரு எதிர்த்து பேசாமை, இதுகள் எல்லாமே வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பொறுத்து கொள்ளுதல், பொறுமை, அவதூறு பேசாமை, இதுகள் எல்லாம் அந்த ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய நேரங்கள் எல்லாம் நம்மளை அறியாமல் இதுகள்லாம் வருது. ஆனா அதுல வந்து எதுவும் இல்லை, எந்த ஒரு நன்மையும் விளைய போறதில்லை, எந்த நன்மையும் கிடைக்காது. அதனாலதான் அவர் அதை சொல்றார், அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின். நீ வந்து அதில் நீ வந்து அதைத்தான் அதை திரும்ப திரும்ப நண்பர்களே திரும்ப திரும்ப வந்து இது நானும் புரிஞ்சுக்கிட்டது இதுதான் இந்த அறம்தான் நம்மளை நெறிப்படுத்தும். அந்த எந்த இதுவுமே வந்து நமக்கு வந்து எந்த மன நிம்மதியும் கொடுக்காது. நாம் வந்து அப்படியே மனதளவில் வந்து ஒரு பெரிய போராட்டத்திற்கு உள்ளாகி விடுவோம். அதனால இது எதுவாக இருந்தாலும் பொறுமை, அதாவது அந்த பொறுமை என்னும் நகை அணிந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஒரு பாட்டு அது ஏழே உள்ள வரும். அது பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்கள் இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து இல்லாம இருக்கு. அந்த இல்லாம இருக்கிறத நாம வந்து கண்டிப்பா வந்து அது வந்து நம்முடைய இயல்புகளை எல்லாம் நாம் வந்து அறவழியிலே செலுத்தி அதுகளையெல்லாம் நாம் மாற்றிக்கொள்ள பழக வேண்டும். அப்படியானால்தான் அந்த அறத்தாற்றின் வாழ்க்கையாற்றின்னு சொல்லி நீ வந்து அதை செய்தீன்னா அதுக்கப்புறம் என்னப்பா உனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதான் அவரு சொல்றாரு, அறத்தாற்றின் இல்வாழ்க்கையாற்றில் உனக்கு வந்து வேற என்ன இருக்கு, ஒண்ணுமே வேற கிடையாது. அதனாலதான் அவர் சொல்றாரு, புறத்தாற்றில் போய் பெறுவது எவன் அப்படின்னு அவரு கேட்கிறார். எவ்வளவு இது இந்த விஷயத்தை தான், அதாவது இல்வாழ்க்கைங்கிற விஷயத்த அப்படி வந்து ஒரு முதல் ஒரு மூணு குறள்ல வந்து அவர் வந்து அந்த இல்வாழ் அந்த அந்த இல்ல தலைவன், அந்த குடும்ப தலைவனுக்கு வந்து அதைத்தான் அவ்வளவு பண்புகளை அவர் சொல்றார். அந்த இதெல்லாம் அவர் மூணு நமக்கு என்னென்ன கடமை யார் யார்கிட்டெல்லாம் இருக்குங்கிறத அதை சொன்னதுக்கு அப்புறம் வந்துக்கிட்டு அந்த அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு நம்ம வந்து பழியை அஞ்சக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்னு அவரு சொன்னாரு. அன்பும் அறனுமா இருக்கணும்னு சொன்னாரு. இப்படி எல்லாம் ஒவ்வொரு ஆங்கிள்லையும் நமக்கு வந்து அவரு தாராரு. சரி, நீ இவ்வளவும் பார்த்துருக்கிறப்பா, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இதை பார்த்துக்க, பழி அஞ்சுறது. ஏன்னா இது வந்து நீ வந்து உன்னுடைய அற வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியது இந்த பழி அஞ்சுதல், அதை நீ தெரிஞ்சுக்க. அடுத்தால வந்து அன்பு மரணம் வந்து நீ வந்து தெரிஞ்சுக்க அப்படின்னு ஒவ்வொரு அறங்களையே வந்து நமக்கு அதுல சொல்லி கொடுக்காரு.
அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அந்த அறத்தாற்றின் இல்வாழ்க்கை அதான் உனக்கு நீ இதுல வந்து நீ செய்துட்டீன்னா உனக்கு வந்து வாழ்க்கை சுலபம். நீ வேற எங்கேயும் எதையும் நீ போய் யாருக்கிட்டையும் போக வேண்டியதில்லை, எந்த கொள்கைகளுக்கும் நீ போக வேண்டியதில்லை. உன்னுடைய வாழ்க்கையை நீ சுலபமா நகர்த்தலாம் அப்படிங்கிறத அந்த தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. நாளை நாம் ஏழாவது நாற்பத்தி ஏழாவது குறளை பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.